எப்பா எப்பா எல்லாரும் ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல தான் வண்டி கேட்கறாங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஃபுட் ட்ரக் சார்ந்தது. எப்படி சுட சுட வெயில் எப்படி சுடுதோ அதே மாதிரி பாடி அப்படியே சுடுது, அப்படியே புதுசா கட்டினது. நம்புவீங்களா நம்புவீங்களா? நம்ப முடியாத வேலை சரவணா காசுல வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சார் என்கிட்ட காசு இல்லை, வெறும் ஒன்னே கால் லட்சம் தான் இருக்கு, அதுக்கு ஃபுட் ட்ரக் வண்டி வேணும். நான் ஸ்கூலுக்கு நான் ஃபீஸ் கட்டிட்டேன், காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டேன், வெறும் ஒன்னே கால் லட்ச ரூபா பட்ஜெட்ல எனக்கு ஃபுட் ட்ரக் வண்டி வேணும். சின்ன சின்ன இஷ்யூ பெரிய இஷ்யூமே தெரியும், ஒன்றும் பயப்படாதீங்க. டாடா ஏஸ் வேணுமா ரிப்பேருன்ற அந்த டென்ஷனே வேணாம். வாங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க, எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். பாடி கட்டுறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா சரவணா கார்ஸுக்கு வாங்க. சார் என்ன எனக்கு வெல்டிங் வேலை தெரியும், எனக்கு டிங்கர் வேலை தெரியும், எனக்கு பெயிண்டிங் தெரியும், எனக்கு பாடி பில்டிங் தெரியும்னா யாருன்னா தெரிஞ்சவங்க வாங்க, நாங்களே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு பாடி பில்டிங் ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம். அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ்ல இருந்து சரவணா பேசுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஃபுட் ட்ரக் சார்ந்தது. ஃபுட் ட்ரக் வேணுமா சரவணா கார்ஸுக்கு வாங்க. சார் எண்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல வண்டி வேணுமா? இப்ப புதுசா வந்திருக்கு. நிறைய பேர் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல தான் ஃபுட் ட்ரக் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த லோ பட்ஜெட்டே நம்ம கிட்ட ஒரு பத்து வண்டி வந்திருக்கு. சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டியை சேல்ஸ் வண்டி வேணும்னு அவசரப்படுறவங்க தயவு செஞ்சு என்கிட்ட வராதீங்க. சார் இப்பயே வண்டி வேணும்னு வராதீங்க. பொறுமையா இருந்தா மட்டும் சரவணா கார்ஸ் வாங்க. நீங்க நல்ல வண்டியை எடுத்துட்டு போகலாம். என்கிட்ட பத்து வண்டி இருக்குன்னா எந்த வண்டி காட்டி இதை வாங்கிங்க அதை வாங்கிக்க நான் திணிக்கல. நல்லா கூட்டணும், மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட்டுவாங்க. நேராக நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ணி பண்ணித்தரேன். சரவணா காசுல எந்த ஃபுட் ட்ரக் வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துறேன். எனக்கு ரிச்சா பாடி கட்டணும், புதுசாக பாடி வேணும், ஆனால் எனக்கு டைம் இல்லை, எனக்கு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆக்கிடுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் சரவணா காசுக்கு நேராக வாங்க. ரெடியாகவே நம்மக்கிட்ட ஃபுட் ட்ரக் புதுசாக பாடி கட்டினது சுட சுட வெயிலுக்கு அதுவுமா பாடி கட்டி சுட சுட வெயில் எப்படி சுடுதோ அதே மாதிரி சுட சுட ஒரு வண்டி ஒன்று இருக்கு, வந்து பாருங்க. உள்ள இன்டீரியரு எல்லாமே அருமையாக இருக்கும். டைரக்ட் ஆர்சி ஓனர் தான். நம்ம இந்த வண்டி லாபம் எதுவுமே தேவையில்லை. நான் ஆர்சி ஓனர்கிட்ட யார் வண்டி அவங்ககிட்ட கொடுத்துற, நீங்கள் டைரெக்டாக பேசி டைரெக்டாக முடிச்சுங்க. வண்டி இன்டீரியரு பாடி எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு இங்கே இருக்க வண்டியில் எந்த வண்டியில் வேணாலும் இந்த பாடியை நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். அதே போல் வண்டி அருமையாக இருக்கும். இந்த வண்டி பாடி கட்டி எந்த ஒர்க்குமே ஆரம்பிக்கலை, எதுவுமே பண்ணலை. சார் ரைஸ் வேணுமா இதில் போடுங்க, ரைஸ் வேணுமா இதில் போடுங்க, இதில் ரைஸ் வேணுமா இதில் போடுங்க, இதில் தோசை தோசை கல் தவா, கேஸ் வைக்கிறது அடுப்பு வைக்கிறது எல்லாமே இருக்கும். இதில் இன்வெர்ட்ரு பேட்ரி தண்ணி செட்டப்பு எல்லாமே இருக்கும். சுட சுட எப்படி சுட சுட வெயில் எப்படி சுடுதோ அதே மாதிரி பாடி அப்படியே சுடுது. அப்படியே புதுசா கட்டினது. இன்டீரியர் காட்டுறோம் பாருங்க. உள்ள லைட்டு செட்டிங்கு எல்லாம் அருமையா இருக்கும். பேட்ரி இன்வெர்ட்ரி எல்லாமே இருக்கும். வண்டி அருமையா இருக்கும். சுட சுட ஒரு வண்டி வந்திருக்கு பாருங்க. டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி தான். வாங்கி பாவம் அவரால் தொழில் பண்ண முடியல, ஏதோ அர்ஜென்ட்டாக பீஸ் கட்டணுன்ட்டு வண்டியை சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்ட்டு வண்டியை விட்டு போயிட்டாரு. நேராக வாங்க, இந்த வண்டியை அந்த ஓனர் நம்பர் கொடுத்து நேராக பேசி நேராக முடிச்சுங்க. தண்ணி can, battery, கை கழுவுறது எல்லாமே இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. எப்பா எப்பா எல்லாரும் ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல தான் வண்டி கேட்கறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பவுன் எல்லாருமே சார் புட்ரக்கு வண்டி ரொம்ப ஓடாது, எனக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பட்ஜெட் வேணாம், ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்சம் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அந்த பட்ஜெட்ல ஒரு பத்து வண்டி நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லாமே அந்த ஒன்னே காலு ஒன்னு ஐம்பது அந்த பட்ஜெட்டே நம்ம கிட்ட பத்து வண்டி இருக்கு. ஃபுட்ரக் வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. சரவணா கார்ஸ்ல வண்டி எடுக்கிறவங்க எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் நாங்கள் ஃப்ரீயாக போட்டு கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டாடா ஏசி, ஒரே ஓனர், இன்ஜின் மணி மாரி இருக்கு. கோயம்புத்தூருக்கு வண்டி ஓட்டி போகலாம், தமிழ்நாடு பூரா எங்கே வேணாலும் வண்டி ஓட்டி போகலாம். நம்மக்கிட்ட சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீ எழுபது ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, ஒன்றரை வண்டி எடுத்தாலும் சரி, இல்லை பின்னாடி லாரி நிற்கிது பாஞ்சு லட்சம் சொல்கிறாங்க அந்த வண்டி எடுத்தாலும் சரி, எந்த வண்டியாக தான் நூறு கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. அந்த ட்ரையலை யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க. அவசரப்பட்டு வண்டி எடுக்கிறவங்க கண்டிப்பாக ரிப்பேர் இஷ்யூவில் மாட்டிக்கிறாங்க. நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு டெலிவரியில் ஒரு நாளைக்கு முன்னாடி நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். ஒரு கஸ்டமர் கிட்டனா ஒரு வண்டி தான் இருக்கும், நம்ம கிட்ட பத்து வண்டி இருக்கு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு குத்தலாம். டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு குத்தலாம். வண்டி ஒரு புட்ரக் வண்டி வேணும் சார், டாடா ஏஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு மணி மாரி இருக்கும். இந்த வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒரு நாளைக்கு எல்லாருமே டாடா ஏசி டாடா ஏசின்னு ஏன் டாடா ஏசி தான் வேணுன்றாங்க. இதுதான், அவ்வளோதான், இதுதான் கதை. ஸ்டார்ட் ஆன் டக்குன்னு ஸ்டார்ட் ஆகணும், அதான் டாடா ஏசின்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன விட பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இது என்னோட நண்பர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பத்து உள்ள கோயம்புத்தூர்ல பாடி கட்டினாங்க. உள்ள இருந்து கூண்டு எல்லாம் வெளியே வரும். இன்டீரியலு எல்லாமே புதுசு, புது பாடி கட்டுக்கிறது, பின்னாடி எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி மட்டும் ரெண்டாயிரத்தி பத்து, எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி தான். எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவங்க நம்பர் தரேன், அவங்ககிட்ட நேராக நீங்கள் பேசுங்க. ரேட்டு மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன் வந்து பாருங்க. சார் என்கிட்ட காசு இல்லை, வெறும் ஒன்னே கால் லட்சம் தான் இருக்கு, அதுக்கு ஃபுட் ட்ரக் வண்டி வேணும். உள்ள கை கழுவுறது can food truck மாதிரி கட் பண்ணி என்னால் செலவு பண்ண முடியாது. நான் ஸ்கூலுக்கு நான் ஃபீஸ் கட்டிட்டேன், காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டேன். வெறும் ஒன்றே கால் லட்ச ரூபா பட்ஜெட்டில் எனக்கு ஃபுட் ட்ரக் வண்டி வேணும், இல்லை தண்ணி கேன் வேணும், இல்லை கை கழுவுறதுன்னு உள்ள டேபிள் இன்டீரியல் எல்லாமே வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் டாடா ஏசி வெறும் ஒன்றே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. செவனா காசை பொறுத்த வரைக்கும் நீ எழுபது ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறீங்க, ஒன்றே கால் ரூபாய்க்கு அடிக்கிறீங்க, ரெண்டு ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, பின்னாடி ஒரு லாரி நிற்கிது பாஞ்சு லட்ச ரூபா. அது எந்த வாகனம் எடுத்தாலுமே உங்களுக்கு நூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது. நான் உங்ககிட்ட வண்டி வாரண்டி கேரண்டி சொல்லி நான் வண்டி விற்கலாம். ஆனால் என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது. காரணம்னா எனக்கு சென்னை கஸ்டமர் கிடையாது, எல்லாமே கோயம்புத்தூர், நாமக்கல், தஞ்சாவூரில் தான் எனக்கு அதிகமான கஸ்டமர். அங்கே எடுத்துகிட்டு போய்ட்டு எது இஷ்யூனா என்னால் எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி பேசிக் தெரிஞ்ச டிரைவர் மட்டும்தான் கமர்ஷியல் வண்டி ஓட்டினா செட் ஆகும். சின்ன சின்ன இஷ்யூ பெரிய விஷயமே தெரியும். ஒன்றும் பயப்படாதீங்க. டாடா ஏசி வேணுமா, ரிப்பேருன்ற அந்த டென்ஷனே வேணாம். வாங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. நம்புவீங்களா? நம்புவீங்களா? நம்ப முடியாத வேலை சரவணா காசுல சொன்னா நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். புது பேட்டரி, வண்டி ரன்னிங் கண்டிஷனு, இதுக்கும் உங்களுக்கு நூறு கிலோமீட்டர் ரயில் இருக்கு. சார் இது தொண்ணூத்தஞ்சு ரூபா லோ பட்ஜெட் தானே, எத்தனை நீங்கள் மாட்டீங்கன்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். எந்த வாகனமாக இருந்தாலும் நல்லா இருக்கான்னா எந்த டீலுக்கும் தெரியாது. இது நல்லா இருக்குங்க நாங்கள் பொய் தான் சொல்லணும். ஓட்டுற டிரைவருக்கு மட்டும்தான் வண்டியோட பொசிஷன் தெரியும். டெய்லி ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க, இல்லை லோடு வச்சா பிரிட்ஜு ஏறாது. எந்த ஒரு பிரச்சனையும் அவங்கவுங்க விற்றுட்டு போதான் பார்ப்பாங்க. மனிதன் இருக்கிற சூழ்நிலை நானாக இருந்தாலும் அப்படி தான், நீங்களாக இருந்தாலும் அப்படி தான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க. வாங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. நம்மக்கிட்ட புட்ரக்கு கடல் மாதிரி ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குது, கடல் மாதிரி ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குது. பாருங்க, எது நல்லா இருக்கோ பார்த்து எடுத்துங்க. சார் எனக்கு ரொம்ப ஓடாது, எனக்கு கொஞ்சம் தான் ஓடும், லேட்டஸ்ட் வண்டியாக வேணும் அப்படின்னா நம்ப முடியாத வேலை. செவனா காசுலேருந்து இந்த வண்டி பஃப்பு கொண்டு வருது. ரொம்ப ஓட்டாமல் கொஞ்சம் தூரம் ஓட்டுறவங்களும் இந்த வண்டி ஒரு வரப்பிரசமாக இருக்கும். பஃப்பு கொண்டு வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு ஊற்றலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. நம்ப முடியாத வேலை. சரவணா காசுல ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பஃப்பு கொண்டு வெறும் தொண்ணூத்தாயிரத்துக்கு ஊற்றலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் என்கிட்ட காசு கிடையாது, லோன் ஃபுல்லாக வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வண்டி car ஓட்டுற மாதிரி இருக்கு. சார் நாங்கள் car வாங்கணும், டாடா ஏஸ் வாங்கணும், ஒரு ஐடியா கொடுங்கன்னா இந்த வண்டி வாங்கிக்கிங்க. காரும் டாடா ஏசி ஒன்றா கலந்த மாதிரி பெட்ரோல் வண்டி, எந்த ரிப்பேரும் வராது உங்களுக்கு. வண்டி மணி மாரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் இல்லை. இன்சூரன்ஸ் போட்டு டயர் போட்டால் ஒரு ரேட்டு, இன்சூரன்ஸ் இல்லைன்னா ஒரு ரேட்டு. இருக்கிற கண்டிஷன் வாங்க. உங்களுக்கு ஃபுல் லோன் வேணும்னா இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி ஃபுல் லோன் வேணும்னா உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டூ இன் ஒன் இது உங்களுக்கு லோடு வேணாலும் ஓட்டிக்கலாம் சார், புட்ரக்கா வேணாலும் நான் கட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் லோன் பண்ணி எலிஜிபிள் ஆகி வர்றதுக்குள்ளே ரெண்டு சைடு உங்களுக்கு மூணு சைடும் புட்ரக்கு மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டு ஃபுல் லோனில் வேணும் சார், எனக்கு வண்டியை நல்ல வண்டியாக வேணும், லேட்டஸ்ட் வண்டியாக வேணும், என்கிட்ட காசு கிடையாது அப்படின்னாக்க இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசதமாக இருக்கும் சார். நான் வெறும் சிஎன்ஜி வண்டி, வண்டி மணி மாரி இருக்கும், லோன் ஃபுல்லாக வந்துடும். எந்த வண்டி வாகனம் எடுத்தாலும் மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸல் புட்ரக் வண்டி வேணுன்றவங்க செவனா காசுக்கு வாங்க. இந்த வண்டியை தமிழ்நாட்டில் லோன் பண்ணி கொடுத்துலாம் சார். எனக்கு புட்ரக் வண்டி வேணுன்றவங்க செவனா காசுக்கு நம்பி வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துருவோம். செவனா காசை பொறுத்த வரைக்கும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த வாகனம் எப்படி இருந்தாலும் எனக்கு உண்மையாக தெரியாது, மற்ற டீலருக்கு எப்படியோ என்னமோ நமக்கு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா விற்க வர்றவங்க நீங்களே என்கிட்ட ஒரு பொருளை விற்க வர்றீங்க அப்படின்னா டெய்லி ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. உங்கள் கஷ்டத்துக்கு லோடு வச்சா பிரிட்ஜு ஏறாது, உங்கள் கஷ்டத்துக்கு என்கிட்ட சொல்ல மாட்டீங்க, இன்னொருத்தர் வாங்கி மாட்டிக்கிறேங்க. அதனால நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். அந்த நூறு கிலோமீட்டர் எந்த ரிப்பேராக இருந்தாலும் நான் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேராக இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சொன்னா நம்ப மாட்டீங்க, புது வண்டி, லேட்டஸ்ட் வண்டி. வண்டி ஒரு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷனில் ரெண்டு எழுபதுக்கு லோ பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி லோன் வந்துடும். சென்னையில் ரெண்டரைலேருந்து மூணு ரூபா வரைக்கும் லோன் வரும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட எழுபது ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறீங்க, ரெண்டரைக்கு வண்டி எடுக்கிறீங்க, நாலு ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறீங்க, எந்த வாகனம் எடுத்தாலும் டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.